இன்றைக்கி வந்து சாம்பார் சாதம் தான் செய்ய போகிறோம். சவு சவு வச்சு அதுக்கு வந்து காய்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் வந்து நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் நான் நெய் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் கடுகுலாம் எதுவும் சேர்க்கலாங்க. ஒன்லி வந்து இது மட்டும் தான், வடவை மட்டும் தாளிக்கிறேன் நான். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம் எல்லாமே இருக்குது இதில். அதனால் வந்து நம்ம கடுகு வெந்தயம்லாம் போட்டு தாளிக்காமல் டைரெக்டாக வடவத்தை போட்டே தாளிச்சிடலாம். இப்போ இதில் வந்து நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை. நீட்ட மிளகாவும் காஷ்மீர் சில்லியும் சேர்ந்து ஒன்றா அரைச்சதுங்க. இது ஒரு அரை கிலோ, அது ஒரு அரை கிலோ சேர்த்து காய வச்சு நான் மிஷின் அரைச்சிருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாம்பார் வந்து எப்போதுமே வைக்கும்போது நல்லா கலராக ரெட் கலரில் இருக்கும். காஷ்மீர் சில்லி போட்ட மாதிரியே தான் இருக்கும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். சாம்பார் பொடி அது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன். அதுக்கப்புறம் உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். பத்தலைனா போட்டுக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருந்த சவுச்சவ் வந்து சேர்த்துக்கிறாங்க. நான் சவுச்சவ் மட்டும் தான் நான் சேர்த்துருக்கேன் சாம்பார் சாதத்துக்கு. அரிசியும் பருப்பு வந்து நான் ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 800 கிராம் தண்ணி நான் ஊற்றிக்க போகிறேன். இந்த ஆழாக்கால ஒரு ஆழாக்கு எடுத்திருக்கேன் அரிசியும் பருப்பும். இதனால் 4 ஆழாக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு 1, இது 2, 3, 4. 4 ஆழாக்கு தண்ணி சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கொதிக்கட்டும் வந்து. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி கொதிக்குதுங்க. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துடலாம். நான் பருப்பும் அரிசியும் நான் வந்து அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். இதை கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கிறாங்க. அப்புறம் வந்து பெருங்காயப்பொடி. தண்ணி வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு ஸ்பூன் உள்ளார போட்டுடுறேன். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம் குக்கரை. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உருளைக்கிழங்கு வறுத்துக்கலாங்க. அதுக்கு வந்து நான் கடாய் வச்சுருக்கேன். நான் இப்போ எண்ணெய் சட்டி காஞ்சிருச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பார்த்திங்கன்னா கடுகு நல்லா வெடிச்சிருச்சுங்க. வந்து பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாட்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இது தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி அரை ஸ்பூன், மிளகாய் பொடி, மல்லிப்பொடி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். வச்சு கட் பண்ணி வச்சுருந்தா உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து தேங்காய் பால் நான் ஊற்றிக்கிறேங்க. தேங்காய் பால் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து மூடி வச்சிடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க.